வணக்கம் மக்களே, நான் உங்க திலிப் பாட்ஷா. இந்த வாரம் புதன்கிழமை நம்ம பார்த்தோம் அப்படின்னா Amazon desktop basic mobile stand வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம். நீ ஞாயிற்றுக்கிழமை நம்ம வந்து அது பரிசளிக்கிற நாள். இது பரிசளிக்கணும் அப்படின்னா ஹாப்பி ஹோலி அப்படின்னு நம்ம வந்து கருத்து வந்து பதிவு பண்ண சொல்லியிருந்தோம். ஒரு அஞ்சு பேர் வந்து கருத்து வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. உங்க பேர் வந்து நம்ம இப்போ எழுதிக்கலாம். இந்த சைடு வந்தது ஸ்போர்ட்ஸ் வித் ஆசில்
ட்ரிபிள் எயிட்
நாலு எட்டு நன்மதி காரு கார்த்தி ட்வின்ஸ். அடுத்தது ரம்யா பாலா. நேரம் வந்துடு. அவ்வளோ இப்போ நம்ம டக்குன்னு மடிச்சுக்கலாம்.
கைஸ் நாலு வந்துச்சு.
ம் இதான் அஞ்சாவது மடிச்சாச்சு.
மக்கள் அஞ்சு சீட்டும் மடிச்சாச்சு. கையில் எடுத்து நல்லா குலுக்கிடலாம். வழக்கம் போல் நம்ம ஒளிப்பதிவாளரே வந்து ஒரு சீட் எடுப்பார்.
ம், நல்லது, இதை எடுப்போம்.
யாருக்கு வந்துருவோம் நினைக்கிறேன்?
கார்த்தின்னு அவங்களுக்கு வரும்.
எப்படா
கரெக்டா?
சரியா சொல்லிட்டேன். மக்களை இந்த வாட்டி பார்த்தோம் அப்படின்னா காரு கார்த்தி ட்வின்ஸ் இவங்களுக்கு வந்து வந்திருக்கு. தெரியுதா பேரு?
ம் ம்.
இன்ஸ்டாகிராமில் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க, நாங்கள் வந்து உங்களுக்கு அந்த பொருளை வந்து அனுப்பிச்சு வச்சிடறோம். அடுத்த வாரம் வேற ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.